வணக்கம். ஆதிரை காணொலிக்கு மக்கள் அனைவரையும் அன்போடு அழைக்கிறேன். நாம இந்த ஆதிரை சேனல்ல தொடர்ச்சியாக மனம் ச மனம் எண்ணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பேசிக் கொண்டிருக்கிறோம். இன்று இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது மனப்பதற்றம் என்பதை பற்றி பார்ப்போம். Mental agitation. மனப்பதற்றம்னா என்ன, அந்த மனப்பதற்றத்தை தீர்ப்பதற்கான பயிற்சிகள் என்ன என்ப- என்பதை பற்றி இந்த காணொலியில் நம்ம பார்ப்போம். மனப்பதற்றம் என்பது கோபத்தை உருவாக்குவதற்கு, கோபம் வருவதற்கு முதல் செயல், முதல் முதல் படி. மன முதல்ல மனப்பதற்றம் வரும், அப்புறம் தான் கோபம் வரும். ஸோ கோபத்துக்கான முதல் படி வந்து மனப்பதற்றம். இப்போ இந்த மனப்பதற்றத்தை நாம் கட்டுக்குள் வைத்திருந்தோமானால் நமக்கு கோபம் என்பது குறையும். இது எந்தெந்த இடத்துலலாம் வரும் அப்படின்றது பார்ப்போம். ஒரு மருத்துவமனையிலேயோ இல்லை வழிபாட்டு தலங்களிலேயோ நீங்கள் வரிசையில் நிற்கும் போது உங்களுக்கு முன்னாடி ஒருத்தர் போறாரு அப்படின்னா ஒரு மனப்பதற்றம் வரும். அது கோபம் வராது, மனப்பதற்றம். முத முத மனப்பதற்றம் உங்களுக்கு வரும். முன்னாடி இப்போ நமக்கு முன்னாடி அவர் போறாரு அப்படின்ற ஒரு ம மனதுக்குள்ளார ஒரு படபடப்பு ஏற்படும். அடுத்ததா நீங்க ஒரு வெளியூருக்கோ எங்கேயோ கிளம்பி போறீங்க, ஊருக்கு போறீங்க அப்படின்னா போறதுக்கு முன்னாடி உங்களுக்கு மனப்பதற்றம் பதற்றமும் படபடப்பும் ஏற்படும். ஒரு ரயில்லையோ பஸ்லயோ ஏறி உட்கார்றீங்க. அப்ப ஒரு ரயில் பஸ்ல நீங்க ஏறுறீங்க ஏறுறீங்க அப்படின்னாக்கா நிறைய சீட் இருக்குது, நிறைய உட்கார்றதுக்கு காலியான இருக்கைகள் இருக்குன்னா நீங்க அந்த சமயத்துல அங்க போய் அதை தேடுறது இதை தேடுறது, எந்த எந்த இடத்துல உட்காரலாம், இந்த சீட்ல உட்காரலாமா அந்த சீட்ல உட்காரலாமா, ஒரு மனதுக்கு ஒரு பதற்றத்தை உண்டு உண்டு பண்ணுவீங்க, படபடப்பு உண்டு பண்ணுவீங்க. அதே மாதிரி உங்களோட உங்களுக்கு உங்களுக்கு உங்களோட உறவினரோ உங்களோட மகனோ மகளோ இல்லை வெளியிலிருந்து உங்கள் நண்பர்களோ உங்கள் வீட்டுக்கு வரும்போது வரத்துக்கு முன்னாடி ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மனப்பதற்றம் மன ப- படபடப்பு இருக்கும். அவங்க வராங்க, அவங்களை எப்படி வரவேற்பது, எப்படி செய்ய, என்ன பண்றது, என்ன பேசணும் அப்படின்னு மாதிரி ஒரு படபடப்பு வரும். இப்ப இந்த பதற்றத்தை, mental agitation, இதை எப்படி நிறுத்தணும் அப்படின்னா, எப்படி தடுக்கணும் அப்படின்னா, இதுக்கான களமும் தடமும் இடமும் அது எங்க உருவாகுதோ அந்த இடத்துலயே ஆரம்பிக்கணுங்க. அந்த இடத்துல ஆரம்பிச்சீங்கன்னா தான் அந்த மன பதற்றத்தை குறைக்க முடியும். இப்ப எப்படி நீங்க பாட்டு கத்துக்கணும்னா பாட்டு வாத்தியிட்ட போறீங்க, இசை கத்துக்கணும்னா மியூசிக் டீச்சர்கிட்ட போறோம், நடனம் கத்துக்கிட்டோம்னா டான்ஸ் மாஸ்டர்கிட்ட போறோம். அந்த மாதிரி அவங்கள்ட்ட போனாதான் அதை கத்துக்க முடியும். அந்த மாதிரி இந்த மன பதற்றத்தையும் மன படபடப்பையும் நீங்க குறைக்கணும்னா உங்களுக்கு எப்ப மன படபடப்பும் மன பதற்றமும் வருதோ அந்த இடத்துல கவனிக்கணும். அந்த இடத்துல கவனிச்சாதான் குறைக்க முடியும். அந்த இடத்துல நீங்க பயிற்சி எடுக்கணும். அங்க அ- அதுதான் உங்களுக்கு இருக்க பயிற்சிக்கான இடம், பயிற்சிக்கான களம். உங்களுக்கு எப்பப்பெல்லாம் இந்த மாதிரியான மனசுல வந்து ஒரு படபடப்பும் ஒரு கோபமும் வர வருவதற்கான ஒரு சூழ்நிலை உருவாகிறதோ அந்த சமயத்துல இந்த பயிற்சி ஆரம்பிக்கணும். இப்போ நீங்க ஒரு மருத்துவமனையில் இருக்கிறீங்க, இல்லை ஒரு வழிபாடு தலத்தில் இருக்கிறீங்க, உங்களுக்கு முன்னாடி ஒருத்தர் போறார், நீங்க வரிசையில நிற்கும் போது உங்களுக்கு முன்னாடி ஒருத்தர் போறாருன்னா உங்களுக்கு மனதில் ஒரு படபடப்பு உருவாகும். நீங்கள் அந்த இடத்தை கவனிக்க வேண்டும். அந்த இடத்தில் உங்களுக்கு உங்களின் பயிற்சிக்கான எண்ணத்தை விதைக்க வேண்டும். அங்கு பயிற்சி ஆரம்பிக்கணும். ஒண்ணுமே நீங்க பண்ண வேண்டாம். அவர் போறாருன்னா அவர் கூப்பிட்டு அவர் கூப்பிட்டு சொல்லலாம், நாங்கள் உங்களுக்கு முன்னாடி வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லலாம். அவர் செய்வதுதான் த தவறு அப்படின்னு தெரியும். நீங்க உங்க கோபத்தை வெளிப்படுத்தி உங்கள் உடல் உங்கள் மனம் தான் படபடக்கும், உங்களோட உடல் தான் கெடும். அவரை கூப்பிட்டு நாங்கள் வந்திருக்கிறோம், உங்களுக்கு முன்னாடி நாங்கள் இருக்கிறோம், எங்களுக்கு முன்னாடி நீங்க வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அவர் அது அதுக்கப்புறம் அவர் எடுக்கிற முடிவை பத்தி நீங்க யோசிக்க வேண்டாம். நீங்களும் சொல்ல வேண்டியது உங்களுது. ஒருவேளை அவர் கேட்கல, இதுதான் அவர் இதுனா நீங்க ஒன்றும் பண்ண வேண்டாம். நீங்க ரொம்ப அமைதியாகவும் ரொம்ப பொறுமையா நீங்க இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அதனால நஷ்டம் தான். டைம் ஒரு அரை மணி நேரம் ஜாஸ்தியாகும். சமயத்தில் வந்து அந்த அப்பாயின்மெண்ட் கூட கேன்சல் ஆகி அடுத்த நாள் வர மாதிரி வரும். ஆனா நீங்க இந்த பயிற்சியை செஞ்சு மனப்படப்படப்புன்றது உங்கள்கிட்ட இருந்து நீக்கணும் அப்படின்னா இந்த மாதிரியான சில வேலைகள் செஞ்சுதான் ஆகணும். அப்போ பொறுமையா இருந்தீங்கன்னாக்கா, பொறுமையா அந்த இடத்த நீங்க வந்து ஹேண்டில் பண்ணீங்கன்னா உங்களுக்கான மனப்படபடப்பு என்பது குறையும். இது மாதிரி தொடர்ச்சியா செய்யணும். அது ஒரு இடத்துல செஞ்சா குறை துறைய முடியாது, பயிற்சி வந்து முடிவடையாது. தொடர்ச்சியா செஞ்சுக்கிட்டே இருக்கணும். இப்போ நீங்க ஒண்ணு பாருங்க, இப்போ உங்களுக்கு முன்னாடி ஒருத்தர் வந்தாரு, அவர் மீது உங்களுக்கு கோபம் உங்களுக்கு கோபம் வருது. முதல்ல மன படபடப்பு வந்து அவர்கிட்ட பேசுறீங்க, நாங்கள் வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி பேசுறீங்க. உங்களுக்கு முன்னாடி நாங்கள் வந்திருக்கோம், வந்தோம் நீங்க போகணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. வழிபாட்டு தலமா இருந்தாலும் சரி, மருத்துவமனையா இருந்தாலும் சரி, ரெண்டு இடத்துல அந்த இருக்கு. இப்ப ஒரு மருத்துவமனையில நீங்க பாருங்க, திடீர்னு ஒரு குழந்தைக்கோ ஒரு வயசானவங்களுக்கோ உடம்பு சரியில்லைன்னு ரெண்டு பேரும் அவங்களை தூக்கிட்டு வராங்க அப்படின்னா நீங்க அப்ப என்ன செய்வீங்க? நீங்களே உள்ள அனுப்புவீங்க, போய் பார்த்துட்டு வாங்க, முதல்ல பார்த்துட்டு வாங்க அப்படின்னு. மொதல் வந்து உங்களுக்கு ரெண்டுமே உங்களுக்கான நஷ்டம் தான். ரெண்டுமே ரெண்டுமே உங்களுக்கு முன்னாடி அவங்க போறாங்க. ஆனா மொதல் வந்து உங்களுக்கு கோவம் வந்தது, மன படபடப்பு இருந்தது. இப்போ வந்து அந்த மன படபடப்பு இல்லை, மகிழ்ச்சியோட அனுப்புறீங்க. நம்ம ஒருத்தருக்கு உதவணும் அப்படின்னு மகிழ்ச்சியோட அனுப்புறீங்க. எப்படி இது வந்தது அப்படின்னா உங்களோட எண்ணம் தான். ரெண்டுலையுமே உங்களுக்கு நேரம் தான், உங்களுக்கு முன்னாடி தான் போறாங்க. முதல் வந்த நபரும் உங்களுக்கு முன்னாடி போறதுக்கு தான் முயற்சி செய்யறாரு, ரெண்டாவது வந்த நபரும் உங்களுக்கு பின்னாடி வந்த முன்னாடி போறதுக்கு தான் முயற்சி செய்யறாங்க. அப்ப மட்டும் முதல் தடவை மட்டும் உங்களுக்கு கோபம் வருது, மன படபடப்பு இருக்கு. ரெண்டாவது தடவை கோபம் வரல, மன படபடப்பு வரல அப்படின்னா எண்ணம் வந்து அந்த இடத்துல கட்டுப்படுத்துது. ரெண்டாவது வந்து ஒரு நியாயமான காரணம் இருக்கு, குழந்தைக்கு முடியல, வயதானவங்க முடியல, நியாயமான காரணம் இருக்கு. அந்த காரணம் உங்களை க மனதை கட்டுப்படுத்துது. அந்த காரணத்தை நீங்களே உருவாக்கிக்கணும். அதுதான் பயிற்சி. எந்தெந்த சமயத்திலாம் உங்களுக்கு மன மன படபடப்பு வருதோ அப்போ அந்த அந்த காரணத்தை நீங்களே உங்களுக்குள்ள ஒரு பரவாயில்ல, ஒரு அரை மணி நேரம் முன்னாடி போனால் பரவாயில்ல, ஒரு நாள் இது இது தள்ளி போனால் பரவாயில்ல, ஒரு கால் மணி நேரம் முன்னாடி போனால் பரவாயில்ல, ஒருத்தருக்கு முன்னாடி போனால் பரவாயில்லன்றதை ஒரு மனப்பயிற்சியை நீங்கள் ஏற்படுத்திக்கணும். இப்போ ஒரு வழிபாட்டு தடத்தில் கூட போறீங்க, வரிசையில் நிற்கும் போது முன்னாடி போனால் உங்களுக்கு கோவம் வருது. அதே ஒரு விஐபி போகும்போது ஒரு விஐபி வந்து உங்களை தாண்டி தான் ஒரு முன்னாடி போயிடுவார். அவங்களுக்கு எல்லா விதமான அந்த விஐபிக்கான அனைத்து விதமான வரவேற்பும் கொடுத்து உள்ளே கொண்டு போவோம். அப்போ மட்டும் உங்களால் ஒன்றும் பண்ண முடியல. ஏன் பண்ண முடியல அப்படின்னா அங்கே இந்த விஐபி உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது.
இந்த உங்களுக்கு முன்னாடி போன மனிதரை உங்களால் கோபத்தை கோபத்தோடு பேச முடியும். ஆனால் ஒரு விஐபி உங்க அதுவும் அவரே தான், அதுக்கும் உங்களுக்கு முன்னாடி தான் போறாரு, அதுவும் ஒன்றும் ஒன்றும் பண்ண முடியாது. அதனால மனம் வந்து படபடக்காது, மனம் கோவப்படாது. இந்த பக்குவத்தை நீங்களே உருவாக்கிக்கணும். உங்க மனசுக்கு பயிற்சி பயிற்சி எடுத்துக்கணும் அந்த சமயத்துல. அதே மாதிரி இப்போ வந்து நீங்க ஒரு பஸ்ஸுலையோ ஒரு ரயில்லையோ ட்ரெயின்லையோ போகும்போது இருக்கை காலியாக இருந்தால் நீங்கள் போய் ஃபர்ஸ்ட் ஒரு எந்த இருக்கையில் உட்காந்து அங்கேயே உட்காந்துக்கணும். அங்கேயே உட்காந்து அங்கேயே உட்காந்தீங்கன்னா உங்களுக்கு மன படபடப்பு, அந்த mental agitation இருக்காது. நீங்கள் நிறைய காலியான இடம் இருக்கும்போது என்ன பண்ணுறீங்க, அங்கே போகலாமா இங்கே போகலாமா, அந்த சீட்டில் உட்காரலாம், அங்கே உட்காருவீங்க, அங்கே அப்புறம் அங்கேருந்து இருந்துச்சு இங்கே உட்காருவீங்க, இங்கேருந்து இருந்துச்சு அப்புறம் ஜன்னல் ஓரமாக உட்காருவீங்க. இதெல்லாம் நமக்கு மன மன agitation தான், மன படபடப்பு தான் இது. பட அடுத்து கோவம் வர்றதுக்கான காரணம் அதுதான், முதல் முதல் ஸ்டெப் அது. இதே நீங்க கூட்டமா இருந்து ஒரே ஒரு சீட்டு மட்டும் இருந்ததுன்னா நீங்க அங்கே போய் உட்காந்துக்குவீங்க. அப்ப மட்டும் எப்படி உங்களுக்கு அந்த மன பத படபடப்பு வரல, அந்த mental agitation உங்களுக்கு வரல அப்படின்றத நீங்க பார்க்கணும். இதை நீங்க உருவாக்கிக்கணும். நிறைய சீட் இருந்தா பயிற்சி எடுக்கணும். நீங்க உங்க மன படபடப்பு குறைக்கணும் அப்படின்னா, மன பதற்றத்தை குறைக்கணும் அப்படின்னா இதெல்லாம் பயிற்சி. நிறைய சீட்டு காலியா இருந்தாலும் நீங்க ஒரு ஒரு இடத்துல போய் உட்காந்துக்கணும். அது சரியான இடமா இல்லாட்டி கூட, ஏன்னா கொஞ்ச நேரம் தான் பிரயாணம், ஒரு அரை மணி நேரம் போவோம், ஒரு மணி நேரம் தான் போகிறோம். அந்த ஒரு மணி நேரத்துக்கு நம்ம வந்து மனப்பதற்றத்தை காட்டக்கூடாது, மனப்படப்படத்தை காட்டக்கூடாது. அதே போல் இப்போ நீங்கள் ஒரு ஊருக்கு போகிறீங்க, எங்கேயோ வெளியூருக்கு போகிறீங்க அப்படின்னாக்கா எல்லாம் டெ ட்ரெயின் டிக்கெட்லாம் ரிசர்வ் பண்ணிட்டீங்க, பயணத்துக்கு எல்லாம் ரெடி பண்ணிட்டீங்க, எல்லாம் பேக்லாம் பண்ணியாச்சு. அது போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு ம மனதுக்குள்ளார ஒரு படபடப்பு. அது ஏன் வருது? எல்லாமே இருக்குது, எல்லாம் ரெடியாக இருக்குது, ஆள் இருக்காங்க, போக போகிறோம், வண்டி இருக்கு, எல்லாமே இருக்கு. ஆனா ஏன் பதட்டம்னா அந்த இடத்துல நீங்க கவனிக்கணும். அந்த இடத்துல தான் மன பதற்றத்தை குடி குறைக்கக்கூடிய ஒரு பயிற்சியை நீங்க எடுக்கணும். இல்லை நம்ம எல்லாம் ரெடியா இருக்கு, நான் போக வேண்டியதா, சாப்பிட வேண்டியதா, போக வேண்டியதா, அங்கே போய் ட்ரெயின் ஏற வேண்டியதா அப்படின்னு அது உங்க சிந்தனையை வந்து அதுல கொண்டு போகணுமே தவிர உடனே போகணுன்ற ஒரு பதட்டத்தை உருவாக்கக்கூடாது. அந்த ப அந்த இடத்தில் மனதை அமைதிப்படுத்த வேண்டும். மனதை மெதுவாக இருக்க சொல்ல வேண்டும். மனதை வேகமாக போக அனுப்பக்கூடாது. மனதுக்கு வந்து பக்குவமாக சொல்லித்தரணும். நீங்க வந்து எதுவுமே அங்க ஒண்ணுமே அந்த மனப்பதற்றத்துக்கும் மனப்படபடப்புக்கும் காரணம் வந்து ஒண்ணுமே விஷயம் இருக்காது. அதுதான் பெரிய உங்களுக்கு ஆச்சரியமான ஒண்ணு. எதுவுமே இல்லாம மனப்பதட்டம் வரும். அது உடல் உடல் கேடு, உடலுக்கான கே தீங்கை விளைவிக்கக்கூடியது. அடுத்து கோபம் வரும். மன ப மனப்பதற்றமோ படபடப்போ வந்துன்னா அது கோபம் வந்துடும். கோபத்தால எதிர் விளைவுகள் இருக்கும். ஆகையால் இப்ப அதே மாதிரி இப்போ நீங்க பாருங்க, ஒரு உங்களை உங்களோட உறவினரோ இல்லை உங்க மகன் மகள் யாரோ வெளியூர்ல இருந்து வராங்க அப்படின்னா அவங்க வர வரைக்கும் நேற்று வரைக்கும் நல்லா தான் இருந்திருப்பீங்க, ஒன்று வந்துருக்கு. அவங்க வர்றதுக்கு அரை மணி நேரத்துக்கு முக்கா ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரு பதற்றமும் ஒரு படபடப்பும் இருந்துகிட்டே இருக்கும்.
அவங்க வருவாங்க. இது ஒரு சந்தோஷமான ம மனநிலை தான். இது ஒரு சந்தோஷம் வருவ வர்றாங்கன்ற ஒரு சந்தோஷமா. ஆனால் அவங்க படபடப்பு அது பதற்றம் உங்கள்கிட்ட இருக்கு. அது கூட உங்களுக்கு வந்து ஆரோக்கிய கெடுது. அதுவும் கோபத்தை உண்டாக்கும். அந்த இடத்துல கோபத்தை உண்டாக்கும். அது யாராவது அந்த சமயத்துல யாராவது உங்களுக்கு ஏதாவது செஞ்சா கோபத்தை உண்டு பண்ணுது. நீ அந்த சமயத்துல உங்களை மனதை மனசை பயிற்சிக்கு உங்க மனதை வந்து பக்குவப்படுத்துறதுக்கு ஒரு பயிற்சியா அந்த இடத்துல ஆரம்பிக்கணும். பொறுமையா இருக்கணும். அவங்க வந்தாங்கன்னா அவங்களுக்கு என்ன சாப்பாடு செய்யலாம், என்ன ஸ்வீட் வாங்கி கொடுக்கலாம், என்ன பேசலாம் அப்படின்றத பத்தி யோசிச்சு மனசை அமைதிப்படுத்தணும். ஏன்னா அவங்க வரதான் போறாங்க, வரதான் சொல்லிட்டாங்க, வர போறாங்க, வந்தாலும் பார்க்க போறீங்க, பேச போறீங்க. அதுக்குள்ள உங்களுக்கு மனதை வந்து நீங்க அங்க அனுப்புறது. வெகு விரைவாக வந்து ஒரு செயலை செய்வது. உங்களால் ஒண்ணுமே செய்ய, நீங்க எதுவுமே செய்யல, செய்யவும் முடியாது. அவங்க வந்துடுவாங்க, வந்துடுவா வரப்போறாங்க. நீங்க செய்யாத ஒண்ணுக்காக நீங்க ஏதோ செய்யறது மாதிரி நம்ம மனதுக்கு வந்து ஒரு கட்டளை இட்டுக்கிட்டே இருக்கிறதுனால தான் அந்த மன பத பதற்றம்ன்ற வருது. அந்த இடத்துல உங்களை மனதை நின்று நிதானித்து பொறுமையா கவனிச்சிங்க அப்படின்னா அந்த பதற்றம் படபடப்புன்றது வராது உங்களுக்கு. இது போல எந்தெந்த சமயத்துல உங்களுக்கு மனப்பதற்றம் வரும்ன்ற மாதிரி இருக்குதோ அங்கெல்லாம் பொறுமையா மனதை உற்று நோக்குங்கள். உங்களுக்குள்ளாரே அதை நிறுத்தணும்னு பயிற்சின்றதை முதல் மனதில் எப்போ பார்த்தாலும் வேண்டாம், ஒன்று எப்போவுமே ஒரு சிந்தனை வச்சு எப்போ மனப்பதற்றம் வரும்னு நீங்கள் பார்த்துக்கிட்டே இருங்க. வரும்போது இந்த பயிற்சி ஆரம்பிச்சிருங்க. உங்களுக்கான களமும் தளமும் அதான் அந்த இடத்த அந்த இடத்துல ஆரம்பிக்க, மற்ற சமயத்தில் ஆரம்பிக்க முடியாது. நீங்கள் உங்களுக்கு மனப்பதற்றம் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் முன்னாடியே யோசிச்சுக்கிட்டே இருக்கணும். எப்போ மனப்பதற்றம் வரும், ஓ இவ மருத்துவமனை போனால் முன்னாடி போவானா, சரி போட்டு பார்ப்போம் உட்காந்துருப்போம், இங்கே போனால் இப்படி பண்ணுவாங்க, சரி உட்காந்துருப்போம் பார்ப்போம். அப்போ அந்த இடத்த பயிற்சிக்கான நேரமாக நீங்கள் அந்த அந்த இடத்துக்கு நீங்கள் நன்றி சொல்லலாம். அந்த மாதிரி சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு நீங்கள் நன்றி சொல்லலாம். அதை மனப்பதற்றத்தை குறைச்சிங்கன்னா பத்து தடவை பதினஞ்சு தடவை இருபது தடவை குறைச்சிங்கன்னா தன்னாலேயே உங்களுக்கான அந்த பழக்கம் உருவாயிடும். அதுக்கப்புறம் நீங்கள் எதை பற்றியுமே ஒரு பதற்றம் அடைய மாட்டீங்க. ஒரு கவலையோ இல்லை கோபமோ அந்த மாதிரிலாம் வராது. உங்களுக்கு சரியான புரிதல் இருக்கும். ஒவ்வொரு சமயத்திலும் எல்லா சமயத்திலும் சரிதான சரியான புரிதல் இருக்கும். நீங்கள் இந்த புரிதலை புரிந்து கொண்டு உங்களுக்கு மன இந்த இந்த மாதிரி இது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய இந்த சந்தர்ப்ப சூழ்நிலைகளில் உங்களுக்கு மன பயிற்சியை அளித்து உங்கள் மனதிற்கு நீங்களே உங்கள் ம மன பயிற்சியை கொடுத்து இந்த மன பதற்றத்திலிருந்து விடுபட்டீர்கள் என்றால் உங்கள் உடலும் மனமும் மிகுந்த ஆரோக்கியமாக இருக்கும். இதுபோல் உங்களுக்கு மன பதற்றத்தை உருவாக்கக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளில் உங்கள் மன பதற்றத்தை குறைப்பதற்காக உங்கள் மனதை உற்று நோக்கி உங்கள் மனதை அமைதிப்படுத்தி அந்த பதற்றத்தை நீங்கள் குறைத்துக் கொள்ளுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ஷேர் செய்யுங்க. இதை பற்றி உங்களோட விருப்பம் என்ன, உங்களோட அபிப்பிராயம் என்ன என்பது என்பதை பற்றி கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.